Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி தாங்க. நம்ம சொரக்காய் வச்சு ஒரு பொரியல் ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெயில் நல்லாவே இருக்கா, இந்த மாதிரி நீர் காய்கறிகள் அதிகமாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சொரக்காய் பொரியல்லாம் வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணுவாங்க பிள்ளைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம எப்படி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கடாயை வச்சுட்டு நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போடுங்க. கொஞ்சமாக மறக்காமல் ஜீரகம் போடுங்க. கொஞ்சமாக நம்ம எந்த அளவு சொரக்காய் எடுத்துக்கிறோமோ அதுக்கு அந்த மாதிரி போட்டுட்டு கண்டிப்பாக வாசனைக்கு பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம நார்மல் சைஸ் வெங்காயம் மூணு சைஸ் மூணு வெங்காயத்தை நீல வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை அதில் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி நல்லா சுருளை வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம சொரக்காய் சாப் சேர்க்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்கேன். நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சொரக்காயை நல்லாவே நான் கழுவி ரெடி பண்ணி கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம சொரக்காய் சமைக்கும்போது நம்ம சொரக்காரியை லேட்டாகவும் நினைப்போம் இல்லையா? அதனால் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வரும்போது நமக்கு ஈஸி, வேலையும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நமக்கு இந்த வெயிலால் நீர் நமக்கு உடலில் நீர் சத்து அளவு குறையுது இல்லையா? அதுக்கு நம்ம வந்து இதை மாதிரி நீர் காய்கறி சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், நான் சொரக்காயை தோல் நோக்கி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் சுருண்டு வதங்கினதும் இப்போ நம்ம அரிஞ்சு வச்சிருந்து சொரக்காயை சேர்த்துருங்க. அதுக்கு காரம் உப்பு சேர்க்காத முன்னாடி கொஞ்சம் நல்லாவே வதக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த நம்ம வந்து வதக்கல் கொடுக்கும்போதே நமக்கு சொரக்காய் நல்லாவே வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு நம்ம அதுக்கப்புறம் மீதியை வேகிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் சொரக்காயும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வரும்போது இப்போ இதுக்கு தேவையான காரத்துக்கு என்ன போடணுமோ அது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் இது காரத்துக்கு சேர்க்கறது குழம்பு மிளகாய் தூள் தான் நான் சேர்க்குறேன். இது குழம்பு மிளகாய் தூள் நமக்கு பசங்களுக்கு நம்ம காரம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக செய்கிறோம் அப்படின்னும் போது காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒன்றே கால் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூளும் நமக்கு ஒரு மசாலா வாசனை கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூளும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த சொரக்காய்க்கு தேவையான அளவு உப்பை போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மசாலா உப்பு எல்லாமே நமக்கு சேர்ந்து ஒன்றாப்பில் சொரக்காயில் நமக்கு ஒன்று சேரணும். அதுக்கு நல்லாவே அடுப்பை நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தூள் போட்டதும் கலர் மாறிடும் இல்லையா? அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கும் போது தான் மிளகாத்தூள் மல்லித்தூளோட கலர் மாறாமல் வாசனையும் மாறாமல் நமக்கு இருக்கும். இப்போ நான் அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தே இது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு நம்ம வந்து நான் இப்போ வந்து நான் வந்து சொம்பால் சேர்த்துருக்கேன். இல்லை நீங்கள் ஒரு கிளாஸாக இல்லைன்னா ஒரு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட்டு பார்க்கறதுனா பார்த்துட்டு நீங்கள் அப்படியே ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லாவே நமக்கு காய் சீக்கிரம் வெந்து வந்துடும். நம்ம இதெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு போனோம்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே கண்டிப்பாக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு அந்த அடுப்பு லோ ஃப்ளேமில் வைக்கிறோம் இல்லையா, அந்த சமயம் மட்டும்தான் நமக்கு டைம் ஆகும். மற்றபடி நமக்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு சீக்கிரமே வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நமக்கு அந்த தண்ணி வற்றவும் நமக்கு இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ பாருங்கள், அதுவும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நமக்கு இந்த சமயம் நம்ம முக்கியமாக ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அதை சேர்க்கும் போது தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கவனிங்க, லைட்டாக ஒரு ஈரப்பதம் இருக்கவே தான் நான் அந்த பொருளை சேர்க்க போகிறேன். சில பேர் நல்லா ட்ரை ஆன பிறகு சேர்ப்பாங்க.
அதை மாதிரி சேர்க்க வேணாம். நீங்கள் இதை மாதிரி லைட்டாக ஒரு ஈரப்பதம் அதில் அதில் தண்ணி காய்கறியில் லைட்டாக ஒரு ஈரப்பதம் இருக்கும் போதே அதை சேருங்க. அதை சேர்க்கும் போது தான் இந்த சுரக்காய் பொரியல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு சா இது பண்ணும்போது நம்ம சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் சைட் டிஷ்ஷாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை, முக்கியமான பொருள் நம்ம வேர்க்கடலை தான். வறுத்த வேர்க்கடலையே கொஞ்சமாக தோல் நீக்கி நீக்காமையும் நான் இதை மாதிரி இடிக்கல்ல போ இதை மாதிரி இடிக்கிறது இருக்கு இல்லையா, அதில் போட்டு நல்லா மைய இடிச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு பல்சில் நீங்கள் போட்டு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கோங்க. நான் அப்படி இடிக்கிறதுலேயே போட்டு இடித்தாச்சு. இப்போ நம்ம அந்த அதை போட்டுட்டு அந்த ஈரப்பதம் இருக்கவே நம்ம ஒரு கிளறு கிளறும் போது தான் எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக பட்டு நமக்கு பதம் ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டான சொரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் இந்த வேர்க்கடலை சேருங்க. நமக்கு இதில் கொஞ்சோண்டு எள்ளு இருந்து சேர்த்தாலும் இன்னும் வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தழையும் தூவி எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான சொரக்காய் பொரியல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம சாதத்தில் போட்டும் கிளறி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டான நமக்கு சுரக்காய் பொரியல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.